Hi hello everyone. அதாவது நம்ம நாட்டில் இருக்க எவ்ரி பர்சனுமே டெய்லியும் அவங்களோட வாழ்க்கையில் வந்துட்டு ஒர்க் பண்ணி டெய்லி 1000 ரூபாய் ஏர்ன் பண்ணால் மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்லபடியாக ரன் பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்க சுச்சுவேஷன் வந்துட்டு ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் அப்படிங்கிற ரிலேட்டடில் உள்ள இருக்கிறாங்க. அதை தாண்டி பல பேர் ஸ்கேம் அப்படிங்கிற பேரில் நிறைய இதை கொள்ளையடிச்சு செட்டில் ஆயிடுறாங்க. அப்படி ஸ்கேம் பண்ணி ஒரு இடத்துல வந்து டாலரை கன்வெர்ட் பண்ணி பணமாக மாற்றும் போது அந்த இடத்துல வந்துட்டு மாட்டிக்கிறாங்க சைபர் கிரைமில். ஸோ இந்த உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு என்ன நடந்திருக்குது அப்படின்னா 2025ல கிட்டத்தட்ட 13,000 கோடி கிரிப்டோ கரன்சியை வந்துட்டு கொள்ளையடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அளவில் ஃபேமஸாக பேசப்பட்டு இருக்கு. ஸோ இது யார் பார்த்தா, இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கா, ஸோ இந்த படம் வந்து எங்கே போச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். So let get started. Mystery கிரேஜின் Mr. Rk. அதாவது ஒவ்வொரு பர்சனோட பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வந்துட்டு எதுக்காக பிடிக்கிறாங்க, எதுக்காக டேக்ஸ் போடுறாங்க அப்படிங்கிறதே தெரியாம பல பேர்த்துக்கு பேங்க் அக்கௌண்ட்ல வந்துட்டு அக்கௌண்ட்டு அப்படிங்கிறத ஒன்று வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 13,000 கோடி crypto currency வந்துட்டு கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இத்தனை கோடி கொள்ளையடிக்கிற வரைக்கும் யாருக்குமே தெரியாம சீக்கிரட்டாக கொள்ளையடிச்சது யார் அப்படின்னா வேற யாரும் கிடையாது, நம்ம வடகொரியால இருக்க கிம் ஜாங் முன் இவர் இருக்கார்ல, இந்த நாட்டில் தான் இந்த வடகொரியால அரசாங்கத்துக்காக வேலை பார்க்குற ஹேக்கர்ஸ் இருப்பாங்கல்ல, அதாவது அரசாங்கத்துக்கு கீழே இந்த இதெல்லாம் நீங்கள் கொள்ளையடிங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு கீழே ஒரு கூட்டம் செயல்படும்ல ஹேக்கர்ஸ், இவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த வருஷத்துல ஹிஸ்டரியிலேயே ரொம்ப அதிகமாக கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் டாலர் அளவுக்கு, அதாவது நம்ம இந்தியன் ருபீஸ் படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 13,000 கோடி கிரிப்டோ கரன்சியை வந்துட்டு கொள்ளையடிச்சிருக்காங்க. அதில் வந்துட்டு குறைஞ்சது கிட்டத்தட்ட $300 மில்லியன், அதாவது நம்ம இந்தியன் ருபீஸ் படி பார்க்கும்போது இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற 2600 கோடி சம்திங் டாலரை வந்துட்டு மீட்க முடியாத சுச்சுவேஷன்ல கொண்டு போய் தள்ளி இருக்குது இந்த crypto currency டாலரை பொறுத்த அளவில். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த 2600 கோடி கிட்டத்தட்ட 20% இந்த பணத்தை வந்துட்டு இந்த டாலர் பணத்தை வந்துட்டு ரெக்கவரி பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் சைபர் கிரைம் மூலியமா தெரிய வந்திருக்குது. இதுதான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அளவில் ஆச்சரியப்பட வச்ச விஷயமே இது மட்டும்தான். ஸோ இந்த வேலையெல்லாம் யார் பண்றாங்க அப்படின்னா நம்ம வடகொரியால இருக்க அரசாங்க கீழே செயல்படுற லாசர்ஸ் அப்படிங்கிற அந்த குரூப்ல ஒரு ஹேக்கர்ஸ் தான். அது யார் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்க இந்த பர்சனுக்கு கீழே செயல்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு பெரிய கூட்டம் தான். ஸோ இந்த லாசர்ஸ் குரூப் இவங்க இருக்காங்கல்ல, இவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இவங்க தான் நம்ம கிரிப்டோ வர்த்தகம் இருக்குதுல இந்த நிறுவனத்துல டைபிட் அப்படிங்கிற அந்த கம்பெனியை ஹேக் பண்ணி அதுல இருக்க கோடிக்கணக்கான crypto currency டாலரை வந்து கொள்ளையடிச்சிருக்கிறாங்க ஃபர்ஸ்ட். ஸோ அதுக்கப்புறம் தான் அதில் இருக்க கிரிப்டோ கரன்சியை டைபிட் இருக்குல்ல அதில் இருக்கவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ இந்த பணத்தெல்லாம் கொள்ளையடிக்க முடியாத அளவுக்கு சைபர் செக்யூரிட்டியில் வந்துட்டு செக்யூரிட்டி அப்படிங்கிறது ஹை விசிபிளாக கொடுக்காம நான் விசிபிளாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் என்ன ஒரு உண்மை தெரிய வந்திருக்குது அப்படின்னா இந்த லாசர்ஸ் குரூப் இருக்காங்களா வடகொரியால அரசாங்க கீழே செயல்படுற இந்த ஹேக்கர்ஸ் வந்துட்டு இவங்க கொள்ளையடிச்ச பணம் எல்லாமே எங்கே போயிருக்கு அப்படின்னா வடகொரியால இருக்கிற பவர் அண்ட் எனர்ஜி, அதாவது அணுசக்தி இருக்குதுல அணு உலைகள், அதுக்கு மட்டும் இல்லாமல் அதை தாண்டி அந்த வடகொரியால இருக்கிற இராணுவத்துக்கு வந்துட்டு மொத்த பணமும் கொடுத்துருக்கிறதா ஒரு பக்கம் நியூஸ் வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த வேலை எப்படிலாம் பார்த்துருக்காங்க அப்படின்னா ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது எல்லா நாட்டிலையுமே. ஸோ அப்படி இருக்க சுச்சுவேஷனில் கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸுமே இந்த ஹேக்கர்ஸ் எல்லா பேருமே தூங்காமல் விடிய விடிய கிட்டத்தட்ட 5 வருஷமாக கொள்ளையடிச்சிருக்கிறாங்க இந்த பணத்தை. ஆக்சுவலாக சொல்ல போனோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒவ்வொருத்தவங்க மாற்றி மாற்றி ரொட்டேஷன் ஷிஃப்டாக 3 ஷிஃப்ட்லையுமே இந்த பணத்தை கிட்டத்தட்ட 13,000 கோடி கொள்ளையடிக்கிற வரைக்குமே இந்த மாதிரி தான் நடந்திருக்குது அப்படிங்கிறத சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ வடகொரியாவில் வந்துட்டு இந்த ஹேக்கர்ஸ் எப்படி செயல்படுறாங்க அப்படின்னா, கிரிப்டோ பண திருட்டு அப்படிங்கிற அந்த விசாரணையை குழப்புற முயற்சியில் வந்துட்டு ஈடுபட்டு இருக்க எல்லா ஹேக்கர்ஸுமே எல்லா பேருமே ஒவ்வொரு நிமிஷமும் அவங்களுக்கு முக்கியமானதான் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அவங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா அவங்க செய்கிற வேலையும் அவங்க ஹேக் பண்ணுறதும் எல்லாமே அவங்களுடைய ஒர்க்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப திறமை வாய்ந்தவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி எலிப்டிக் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தோட முதலீட்டாளர் அசோசியேட் டைரக்டராக இருக்க நம்ம ராபின்சன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கிரிப்டோ கரன்சியை ஆல்ரெடி கொள்ளையடிச்சிருப்பாங்கல்ல, இந்த கொள்ளையடிச்சவங்களோட வடகொரியா ஹேக்கர்ஸ் மட்டும்தான் இந்த crypto currency வந்துட்டு எப்படி சீக்கிரட்டாக கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற திறமையும் இவங்களுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இவங்க எல்லா பேருமே அதாவது இந்த லாசர்ஸ் குரூப் வந்து கொள்ளையடிச்சதை பார்த்துட்டு இதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது ஒரு ஏடிஎம் மிஷினில் வந்துட்டு ஒரு பர்சன் வந்து ஒரு போய் பணம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ஏடிஎம் மிஷின் வந்து பணம் எடுக்கும்போது மட்டும்தான் அந்த மிஷின் வந்துட்டு வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் கூட கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு தான் மற்ற நேரம் வந்துட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க. ஆனால் இந்த லாசர்ஸ் குரூப் இருக்காங்களே, இதுக்கு கீழே செயல்பட்டுக்கிட்டு இருக்க ஹேக்கர்ஸ் எல்லா பேருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சில மணி நேரம் மட்டும்தான் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் அவங்க பார்த்துருக்க வேலைக்கு என்னால் கூட யூகிக்க முடியல எப்படியெல்லாம் வேலை பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி ரொட்டேஷன் ஷிஃப்ட்ல தான் 3 ஷிஃப்டாக பிரித்து இதில் வந்துட்டு ஹேக் பண்ணி இவ்வளோ பணத்தையும் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இவர் திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. ஸோ இன்ன வரைக்கும் இந்த லாசர்ஸ் குரூப் இருக்காங்களே, இந்த ஹேக்கர்ஸ், இவங்க கொள்ளையடிச்ச மொத்த கிரிப்டோ கரன்சிலேயே கிட்டத்தட்ட 20% வந்து ரெக்கவரியே பண்ண முடியாத அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இது எப்படி கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த 20% ரெக்கவரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லல, இந்த பணம் வந்துட்டு இப்ப பெரிய நிறுவனமா இருக்க இந்த எலிப்டிக் நிறுவனம் இருக்குல்ல, இந்த நிறுவனத்தோட பண மதிப்பீடு அளவு ஒத்து போகுது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதாவது ஒரு வருஷமா கொள்ளையடிச்ச பணம் எல்லா இதுவுமே, அதாவது கிரிப்டோ கரன்சியை பொறுத்த அளவுல வடகொரியால ஹேக்கர்ஸ் பண்ண ஒரு மிகப்பெரிய வேலை என்ன அப்படின்னா, இதுக்கு பின்னாடி இந்த பணம்லாம் எங்க போய் சேருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஒரு வருஷமா வடகொரியா கிட்டத்தட்ட ஒரு டஜன் எண்ணிக்கையில வந்துட்டு ஹேக்கர்ஸ் இவங்க எல்லா பேருமே ஈடுபட்டு அந்த நாட்டோட ஆர்மி, அதுக்கப்புறம் வந்து பவர் எனர்ஜி, இந்த அணுசக்தி வளர்ச்சிக்கு வந்துட்டு நிதி அளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அதோட நட்பு நாடான எல்லா நாடுமே ஒரு பக்கம் வந்து குற்றம்னு சொல்லி வந்தாங்க நம்ம வடகொரியாவை பார்த்து. அதாவது இந்த டைபிட் நிறுவனம் இருக்குல்ல, இதுல இருக்கிற ஒரு சப்ளை நிறுவனத்தை வந்து ரகசியமா கொள்ளையடிச்சு கிட்டத்தட்ட 4,00,000 ஈத்தீரியம் கிரிப்டோ காயின்களை அனுப்புறதுக்கு உண்டான டிஜிட்டல் அட்ரஸ் அப்படிங்கிறத இந்த வருஷத்துல கடந்த பிப்ரவரி 21ஆம் தேதி ஹேக் பண்ணி மாத்திருக்காங்க. அதாவது இப்ப டைபிட் நிறுவனம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஷேர், அதாவது மொத்த லாட்டா இருக்கும்ல, அது எல்லாமே அதாவது கிரிப்டோ காயின்ஸை வந்து பணமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே இந்த லாசர்ஸ் ஹேக்கர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த கிரிப்டோ நாணயங்களுக்கு உண்டான டிஜிட்டல் அட்ரஸ் இருக்கும்ல, அதை ஹேக் பண்ணி மொத்தமாக அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே மொத்தமாக இவங்க ஹேக் பண்ணி எல்லாமே இவங்களுடைய சைடுக்கு வர மாதிரி மிகப்பெரிய அளவில் இந்த உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு வேலை பார்த்துருக்குறாங்க. அதாவது இந்த டைபிட் நிறுவனம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த டைபிட் நிறுவனத்தோட தலைமைச் செயல் அதிகாரி பென்சோ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது எங்க நிறுவனத்துல வந்துட்டு வாடிக்கையே இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஷேரை வந்துட்டு கொள்ளையடிக்கல, அவங்க ஷேர் பண்ணி வச்சிருக்க ஷேர் மூலியமா இந்த கொள்ளையடிச்ச பணத்தை எல்லாத்தையுமே நாங்கள் ஈடு பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிறத இந்த தலைமைச் செயல் அதிகாரி பென்சோ இவர் வந்து திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. அதாவது இது வரைக்குமே திருடின மொத்த crypto currency இருக்குல்ல, அதுல வந்துட்டு $40 மில்லியன் crypto currency வந்துட்டு டாலரா மாற்றும் போது உலக நாடுகள் எல்லாமே cryptocurrency எல்லாமே யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத திட்டவட்டமாக எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து கண்டுபிடிச்சு பார்க்கும்போது இது வரைக்கும் கிட்டத்தட்ட 20 பேர், அதாவது 20 ஹேக்கர்ஸ் வந்து இதுக்குள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி எல்லா நாடுகளுமே சேர்ந்து அந்த ஹேக்கர்ஸ் வந்து எச்சரிக்கை அப்படிங்கிறத ஒரு பக்கம் கொடுத்தாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி கொள்ளையடிச்ச இந்த crypto currency இருக்குதுல, இது எல்லாமே இந்த லாசர்ஸ் குரூப் தான் கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத உலக நாடுகள் எல்லாமே, அதாவது அமெரிக்கா கூட எச்சரிக்கை அப்படிங்கிறத கொடுத்தாங்க நம்ம வடகொரியாவுக்கு, நீங்க தான் இது எல்லாமே கொள்ளையடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம வடகொரியா வந்துட்டு இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, இவங்க வந்து யாரோ அப்படிங்கிறத சொல்லிட்டு அவங்க இதுல இருந்து விலகிட்டாங்க. இந்த உலகத்திலேயே பேங்கா இருக்கட்டும், இல்ல இந்த crypto currency ஷேரா இருக்கட்டும், கொள்ளையடிக்கிறதுல வந்துட்டு ரொம்ப திறமை வாய்ந்தவங்க யார் அப்படின்னா இந்த உலகத்திலேயே வந்துட்டு வடகொரியா ஹேக்கர்ஸ் மட்டும்தான் அப்படிங்கிறது அமெரிக்கா சொன்ன ஒரு பெரிய விஷயம் இதுதான். ஸோ இதுக்கப்புறம் தான் இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த 13,000 கோடி கிரிப்டோ நாணயங்களை வந்துட்டு கொள்ளையடிச்சாங்களே, இதுக்கு முன்னாடி லாசர்ஸ் குரூப் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெரிய பெரிய பேங்கை தான் குறி வச்சு தாக்குனாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கிரிப்டோ நாணயங்களை வந்துட்டு உலக அளவில் பெரிய அளவில் கிரிப்டோ ஷேர் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேங்கை கொள்ளையடிச்சதுக்கப்புறம் இதில் உள்ள வந்து இறங்கியிருக்காங்க. இதில் லாஸ்ட் 5 வருஷத்தில் 2019ல் அப்பைட் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தோட ஷேரை வந்துட்டு ஹேக் பண்ணி கிட்டத்தட்ட 40 மில்லியன் கிரிப்டோ நாணயங்களை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க 2019ல். அதுக்கப்புறம் கூகாயின் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தோட கிட்டத்தட்ட $273 மில்லியன் கொள்ளையடிச்சிருக்காங்க. இதுல வந்துட்டு பெரிய அளவில் ரெக்கவரி பண்ணி திரும்பவும் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இதுவும் ஒரு பக்கம் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. 2022ல் ரோனின் பிரிட்ஜ் இந்த தாக்குதல் மூலியமா கிட்டத்தட்ட 600 மில்லியன் கிரிப்டோ கரன்சியை கொள்ளையடிச்சாங்க. அதுக்கப்புறம் 2023ல தான் ஆட்டோமிக் நிறுவனத்தோட வாலெட் எல்லாத்தையுமே ஹேக் பண்ணி கிட்டத்தட்ட $100 மில்லியன் வந்துட்டு கொள்ளையடிச்சிருக்காங்க. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம், அதாவது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வடகொரியாவில் இருக்க இந்த லாசர் குரூப் இருக்காங்கல்ல, இந்த ஹேக்கர்ஸ், இவங்க வந்துட்டு இந்த உலக நாடுகள் எல்லாமே சேர்ந்து, அதாவது அமெரிக்காவை கேபிட்டலாக வச்சு உலக நாடுகள் எல்லாமே சேர்ந்து இந்த ஹேக்கர்ஸ் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு அதிகமாக தேடுறதுல, அதாவது இந்த ஹேக் பண்ணி கொள்ளையடிக்கிறாங்களே இது வந்துட்டு அதிகமாக தேடுறதுல சைபர் குற்றவாளி அப்படிங்கிற அந்த லிஸ்ட் பட்டியலில் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்துட்டு யார் ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்தாங்க அப்படின்னா லாசர்ஸ் அப்படிங்கிற அந்த குரூப் மட்டும்தான். இதை வந்து யார் திட்டவட்டமாக வெளிப்படையாக சொன்னாங்க அப்படின்னா நம்ம அமெரிக்கா தான். ஸோ இதை பொறுத்தளவில், அதாவது நம்ம வடகொரிய அரசாங்கத்துக்கு கீழே இந்த லாசர்ஸ் அப்படிங்கிற அந்த குரூப் செயல்படுறாங்களே இந்த ஹேக்கர்ஸ், இவங்க வந்து அந்த நாட்டை விட்டு வெளியே வந்தாங்க மட்டும்தான் அவங்கள வந்துட்டு அரெஸ்ட் அப்படிங்கிறத பண்ண முடியும். ஸோ அவங்க உள்நாட்டுக்குள்ளேயே இருந்து அரசாங்கத்துக்கு கீழே செயல்படுறாங்க அப்படின்னா அமெரிக்கா ஏன் ரஷ்யா, சைனா இந்த மாதிரியான மிகப்பெரிய நாடுகள் மோதினா கூட அவங்கள யாருமே டச் பண்ண முடியாத அளவுக்கு செக்யூரிட்டி அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் கொடுத்துருக்காரு நம்ம வடகொரிய அதிபர் கிம் முன் ஜான்.